எதுக்கு அப்படி வந்து விழுந்த?
வேகமா வந்தனா கால் இடது கீழே விழுந்துட்டேன்.
உனக்கு முன்னால இந்தியாவில வேகமா நடந்து வந்தவங்க எல்லாம் ஒண்ணும் சாதிக்கல. மெதுவாவே நடந்து வா. வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்க போற? அரிசி விலைய குறைக்க போறியா, இல்ல கோதுமை விலை ஏறாம பாத்துக்க போறியா? சும்மா மெதுவாவே நடந்து வாங்கடா.
ஏன் சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
ஏன் இந்த ஊர்ல நடுச்சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயம் இல்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஏட்டு ஏழு மலை வேற ஊருக்கு போவான்.
என்ன கடமை என்ன கடமை? ஏன் சார் ஒரு நூறு ரூபாய் சில்லறை இருக்குமா?
ஏண்டா என்னைக்குடா போலீஸ்காரங்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு?
அதுவும் இன்னைக்கு தான் மாத்தலாகி வந்திருக்காரு. அதுக்குள்ளர எப்படி நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கு அவர்கிட்ட?
அப்போ இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கும், நான் இது வாங்குவேன்னு அர்த்தமா? ஏ புணுகு தலையா, சிரிக்காத, வாயிலே குத்துவேன்.
இல்ல சைக்கிள் கடைக்காரன்ட்ட நூறு ரூபாய் சில்லறை இருக்கு, நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான், நீங்க சொன்னா கொடுப்பான்.
இது நியாயம். இந்த உதவியை செய்யலாம். நான் இங்கிருந்தே சொல்றேன், வாங்கிக்க. மெதுவா போ, ஒன்னும் அவசரம் இல்ல.
சரிங்க சார். அண்ணே ஒரு சைக்கிள் ஒண்ணு விடுங்க.
நீ இந்த ஊர் தானே?
ஆமா.
தெரியாத ஆளுக்கெல்லாம் நான் சைக்கிள் கொடுக்கறது இல்ல. யாரையாவது சொல்ல சொல்லு, சைக்கிள் தரேன்.
ஏட்டையா தரமாட்டாராம்.
குடியா, நம்மாளுதான்.
ஏட்டையா வைக்க வேண்டிய ஆளா? அத புது சைக்கிள் வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ.
சரி.
அட பயல, இவர் பேர் எழுதிக்கடா.
ஏட்டையா சொல்றாருல, அவர் பேர் எழுதிக்க.
சரி சரி சரி.
எத்தனை வாட்டி கண்ணாடி பாப்ப?
அக்கா
பாடா, என்னப்பா வெயில்ல போய் களைச்சு கருப்பா வந்திருக்க?
உழைக்கிறல்ல, இந்த இன்னைக்கு வருமானம் நூத்தம்பது.
நூத்தி ஐம்பது. இதுக்கு எத்தனை கோழி வாங்குறது? போய் கையை காலை கழுவிட்டு சாப்பிடவா?
அவன் என்னைக்கு கை கால் கழுவி இருக்கான்?
நம்ம பரம்பரை எப்ப கழுவிச்சு?
உக்காருண்டா வாரேன்.
சாப்பிட போறானா? எனக்கு பசிக்குதே, நானும் சோறுக்கு போறேன். தம்பி நானும் வரேன்டா.
இது குள்ளமணிக்காக கட்டின வீடா?
யாரது திறந்து விட்டுக்கொள்ள? அடே ஏட்டையா, வா, வாங்க வாங்க.
எப்ப திறந்து வீடுன்னு சொன்னீங்களோ மீதியும் சொல்லிட வேண்டியதானே. நாயின்னு எங்க டிபார்ட்மெண்ட்லயும் நாய் இருக்கு, போலீஸ் நாய். அது திறந்த வீட்டுக்குள்ளேயும் வரும், வீட்டுக்காரங்க திறக்கிறேன்னா வீட்டுக்காரங்களை கவ்விட்டு உள்ளேயும் வரும். உள்ளே இருக்க சீமை பண்ணிய வெளியே அனுப்புறீங்களா, இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் நாய உள்ள அனுப்பிட்டுப்பான்?
நீங்க யார சொல்றீங்க?
உள்ள இப்ப போச்சே ரெண்டு கால் பண்ணி. அத ஏய் என்னங்க கூப்பிட்டவனு வந்துட்டீங்க? உங்களை இல்ல அவன. டேய் பண்ணி.
சார் நானே வரேன் சார்.
என்ன சார்?
வாடா, என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறையும் கேட்டு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டியடா. இந்த மாதிரி கோக்குமாக்கு பேர் வழிய என் சர்வீஸ்ல பார்த்ததே இல்ல. அது மட்டுமா, என் பர்சையே அடிச்சுட்டு போயிட்டியடா.
பெரிய பரிசு, அதுக்குள்ள ஒன்னாயிரம் ரூபா தானே இருந்துச்சு.
பெரிய பர்சோ சின்ன பர்சோ, அதுக்குள்ள பத்து பைசா இருந்தாலும் பர்சு பர்சு தான்.
என்ன ஏட்டையா சைக்கிளுங்கிறீங்க பர்சுங்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடுக்க சொல்லுங்கன்னு சைக்கிள் கடைக்காரன் என்ன சொல்ல சொல்லிவிட்டு அங்க போய் நான் சொன்னேன்னு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டாம்மா. ஏய், என்னடா பண்ண அந்த சைக்கிளை?
ஐயா, அந்த சைக்கிள் இருநூறு ரூபாய்க்கு வச்சேங்க. பழைய கடன்காரனுக்கு இருநூறு ரூபாய் கொடுக்கலன்னா அவன் இன்னொரு போலீஸ்காரரை கூப்பிட்டு என் வீட்டுக்கே வரம்னாங்க.
அட பாவி சண்டாளா, போலீஸ்கார ஏமாத்த சைக்கிளா திருடுனே.
ஐயோ அக்கா, அக்கா, சொன்ன கேள்வி இருக்க.
செய்வியாடா செய்வியா? திருடுவே திருடுவியாடா? ஐயோ திருடுவே.
ஐயோ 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 அக்கா அக்கா அக்கா, ஐயோ அடிக்க அக்கா அக்கா, ஐயோ ஐயோ ஐயோ.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, ஐயோ அக்கா, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அக்கா, அடிக்காதக்கா தம்பிய.
அடிக்காதீங்க, ஸ்டாப் it, stop it.
தம்பி, திருட்டு சைக்கிள கூட அடகுக்கு வாங்கிக்கிறாங்களா?
திருட்டு சைக்கிள் மட்டும் இல்ல, சில பெரிய மனுஷங்க திருடனையே அடமானம் வச்சுக்கிறாங்க. ஆமா, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ ஏன் திருடணும்?
சார், நான் இங்க இருக்கேன் சார்.
காது இங்கதானே இருக்கு, சொல்லுப்பா. ஐயா, இடைஞ்சல் பண்றிய.
நான் சொல்றதை கேளுங்க சார். இது எங்க பெரிய அக்கா, இவங்க சின்ன அக்கா. ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல. வீட்டுக்கு ஒரே ஆம்பளை நான் தான். எனக்கு வேற தொழில் தெரியாது, அதனால இந்த தொழில் இறங்கிட்டேன். வேற என்ன பண்ண சொல்றீங்க?
இது சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அக்காவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல?
கவர்மெண்ட் உத்தியம் பாக்குறவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறவன்னு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் உதறி தள்ளிருச்சு. அதே மாதிரிதான் சின்ன அக்காவும் அடம் பிடிக்குது.
அது என்ன சர்க்கார் உத்தியோகம் அப்படி?
அவங்களை கட்டிட்டா தான் சரியா சம்பளம் வரும். பிரைவேட்ல வேலை செய்யறவங்களை கட்டிக்கிட்டா ஸ்ட்ரைக் அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்து தின்னுகிட்டே இருப்பாங்க.
கவலைப்படாதீங்க, நான் செட்டில் பண்ணிடுறேன். அப்பா, அந்த சைக்கிளை எங்க அடமானம் வச்ச சொல்லுப்பா, நான் திருப்பிடுறேன்.
அதை வைக்கல சார், வித்துட்டேன்.
சாபாஷ், ஆஹா, ஓஹோ, பிரமாதம். நல்ல குடும்பம், பல்கலை கழகம். தம்பிய நல்லாவே வளர்த்து வச்சிருக்கீங்க. அடே பெரியவன் நான் சொல்றேன், இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணாத. டெய்லி சில்லற வர்ற மாதிரி வியாபாரம் பண்ணு.
சரி சார்.
நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பியிருப்பேன். ஏதோ சிறுசுக்காக விட்டு போறேன். வர்றேன் வர்றேன் பாறேன்.
என்ன மூணு தடவை வரேன் வரேன்னு அவகிட்டே சொல்லிட்டு போறீங்க?
உன்னை நீ வச்சுக்க, ரெண்ட பெருசுகிட்ட கொடுத்துரு. ஏன்னா அக்கா.
என்ன பார்வை?
என்ன அக்கா நீ?